அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு, அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த நாள். மேலும் இன்று சிறப்பாக அமாவாசை திதியும் நமக்கு இந்த அன்னைக்கே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம குபேர அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இன்று பிரபஞ்ச விதிப்படி ஆறுங்கிற சுக்கிர பகவானுடைய எண் வந்து அதிக ஆதிக்கம் பெற்ற நாளாகவே கருதப்படுது. ஏன்னா இன்னைக்கு ஜூன் மாதத்தின் ஆறாம் தேதி, ஜூன் மாதம்ங்கிறதும் ஆறாவது மாதம், வருடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. இதையும் நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு சிக்ஸ்ன்னு கிடைக்குது. வைகாசியில் வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதியும் ஆட் பண்ணும்போது நமக்கு சிக்ஸ்ன்னு கிடைக்குது. அதனால ஆறு அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிசக்தி வாய்ந்த ஒரு எண்ணாகவே கருதப்படுது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து நிறைய வந்து வீடியோக்கள் ரெண்டு நாட்களாக நான் தொடர்ந்து போட்டுகிட்டே தான் இருக்கிறேன். அது எல்லாத்தையும் பார்த்து அதில் எது வந்து உங்களுக்கு செய்வதற்கு வசதிப்படுதோ, எந்த பொருட்கள் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேர்வு செஞ்சு பரி பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இந்த அமாவாசை நாளில் நம்ம சாதாரணமாக ஒரு பரிகாரம் செஞ்சோம்னாலுமே அது கண்டிப்பாக வந்து பலன் கிடைத்தே தீரும். அதுவும் மற்ற நாட்களை காட்டிலும் இன்றைக்கி பிரபஞ்சத்தோட சக்தி வந்து அதிக அளவில் இருக்கும். கூடவே நமக்கு இந்த மேஜிக்கல் டேவும் சேர்ந்து இருக்கிறதுனால இன்றைக்கி செய்யக்கூடிய சின்ன சின்ன மெத்தடுக்கும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது வரைக்கும் பணம் சேர்வதற்காக நீங்கள் ஏதாவது பரிகாரங்கள் செஞ்சீங்க, அதில் பலன் கிடைக்கல அப்படின்னாலுமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பண வரவு வற்றாமல் ஊற்றெடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இந்த வீடியோ பார்த்தோன்னையுமே கூட நீங்கள் வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இருந்தாலும் பெஸ்ட்டான டைம்ன்ட்டு நான் எனக்கு ஒன்று சொல்கிறேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு பேருமே நம்ம ம என்ன கேட்குறோமோ அதை உடனே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நேரம் பார்த்திங்கன்னா சோடசக்கலை நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அது இன்னைக்கு நமக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி நாற்பது நிமிடங்களுக்கு இடையே உள்ள அந்த ரெண்டு மணி நேரம் தான். அந்த ரெண்டு மணி நேரத்தில் இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடி பலனே கிடைக்கும்னு சொல்லலாம். மற்றதுலலாம் தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஆயிரம் சதவீதம் உடனேவே வந்து நிறைவேறிடும். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம். மேலும் குபேர காலம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா மாலை அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்கு இடையே உள்ள நேரத்தை தான் சொல்லுவோம். அதுவும் வியாழக்கிழமைங்கிறது குபேரருக்குரிய நாள் இல்லையா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த சோடசக்கலை நேரமும் நமக்கு குபேர காலத்துக்குள்ளாரியே வர்றது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்தில் இதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை இப்போ நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க, வீட்டுக்கு அந்த நேரத்துக்கெல்லாம் வர முடியாது, அந்த நேரத்தில் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே வந்துட்டு செய்யுங்க. அமாவாசை திதி ஆறு நாற்பதுக்கே முடிஞ்சாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம ராஜகனி தேவகனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன்னா இது ஒரு நீர்க்காய். நீர்க்காயாக இருக்கிறதுனால இதை வச்சு நம்ம எந்த பரிகாரத்தை செஞ்சோம்னாலும் அதில் வந்து அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் எலுமிச்சைக்கு நல்லதையும் உட்கிரகிக்கக்கூடிய சக்தி உண்டு, கெட்டதையும் உட்கிரகிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. நான் அது வந்து எப்படி பயன்படுத்துகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பலன் கிடைக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கோவிலுக்கு போகும்போது வாங்கிட்டு போயிட்டு அங்கே வந்து சுவாமியினுடைய பாதத்தில் வச்சு அந்த மந்திர உச்சாடனங்கள்லாம் கேட்ட பிறகு அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிங்க அப்படின்னா அதனுடைய வைப்ரேஷன் வந்து நல்லாயிருக்கும். இல்லை வேற யாருக்காவது கெட்டது நடக்கணும், எதிரி தொல்லையாக இருக்குது அப்படிங்கும்போது அவங்க பேரை சொல்லி நாம் அதை கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து துரோகம் செஞ்சவங்களை வந்து அது பழி வாங்க தொடங்கிடும். இந்த மாதிரி நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். நாம் இந்த வீடியோவில் நல்லதுக்காக தான் பயன்படுத்த போகிறோம், பண வரவு அதிகரிக்கிறதுக்காக தான் பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை புள்ளிகள் எல்லாம் இல்லாத நல்ல ஒரு எலுமிச்சம்பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாலும் இன்றைக்கி புதுசாக வாங்கிக்கிறது நல்லது. அதாவது அழுகி போகாத மாதிரி நல்லதை பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ அதை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிறது வந்துட்டு நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து எழுதணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம். மகாலட்சுமி தாயார் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் அமாவாசை திதி என்று அவதரிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி பார்த்தாலும் திதி அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை திதி தான். அப்போ அந்த அமாவாசை நாளில் மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டில் வழிபாடு செஞ்சோம்னாலும் சரி, கோவிலில் வழிபாடு செஞ்சாலும் சரி, அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீட்டில் வந்து குடியேறுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் சிறப்புக்குரிய இந்த அமாவாசை திதியில் மகாலட்சுமி தாயாருக்குரிய பீஜ மந்திரத்தை இந்த எலுமிச்சம்பழத்தினுடைய மேற்பகுதியில் வந்துட்டு நம்ம எழுதணும். அதுக்கு கீழேயே வந்துட்டு டூ நைன் ஒன் எயிட் அப்படிங்கிற நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. டூ நைன் ஒன் எயிட் அதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தினுடைய மறுபக்கத்தில் நீங்கள் இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறத வந்துட்டு எழுதுங்க. டூ ஃபோர் டூ ஃபோர்னு சொல்லிட்டு எழுதுங்க. எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எலும் எலுமிச்சம்பழம் பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஆறு முறை வந்து அதை எழுதலாம். இல்லைன்னா ஒரு முறையாவது நல்லா பெருசாக வந்துட்டு நீங்கள் எழுதலாம். இது வந்து நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தினுடைய சைஸை பொறுத்து தான். எல்லாம் எழுதி முடித்த பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். இன்றைக்கி அமாவாசையாக இருக்கிறதுனால முதல்ல உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை வந்து மனசில் நினச்சிக்கோங்க. அதன் பிறகு குலதெய்வம், அதன் பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் எல்லாரையுமே வந்துட்டு மனசில் நினச்சிட்டு, இது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த திதியாக இருக்கிறதுனால அவங்களையும் நினச்சிட்டு குபேரர், குரு பகவான் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. மனசுக்குள்ளாரியே வழிபாடு செஞ்சுட்டு உங்களை தேடி பணம் வரணும், பணம் வந்து எங்கள் வீட்டில் வீண் வரையும் ஆகக்கூடாது, வீண் செலவுகள் வரக்கூடாது, இவ்வளவு பண தேவை இருக்குது, எல்லாமே வந்து பூர்த்தி ஆகணும், சீக்கிரமாக பணப்பிரச்சனையிலேருந்து நாங்கள் மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு பாசிட்டிவான வார்த்தைகள் சொல்லி வேண்டிக்கோங்க. எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு கடன்னால தொல்லையாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வேண்டக்கூடாது. பணம் கிடச்சிச்சு அப்படின்னாவே கடன் பிரச்சனை தீர்ந்துடும் இல்லையா? அதனால் பணம் சேரணும் பணம் சேரணும்னு சொல்லியே வந்து வேண்டுங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை வந்து அப்படியே இந்த எலுமிச்சம்பழமானது உட்கிரகிச்சு வச்சுக்கும். நான் முன்னையே சொன்னேன் இல்லையா, இதுக்கு வந்து உட்கிரகிக்கும் சக்தி உண்டு, இதை வச்சு நல்லதும் பண்ணலாம் கெட்டதும் பண்ணலான்ட்டு. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துங்க. அதன் பிறகு உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பணப்பிரச்சனை தீர்ந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையே வந்து வச்சுக்கோங்க. இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்றைக்கி வியாழக்கிழமை வைக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு ஒரு வாரம் அப்படியே விட்டுருங்க. அடுத்த வாரம் வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ இந்த எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி ஒரு டம்ளரில் அந்த எலுமிச்சம்பழத்தினுடைய சாறு எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூளையும் கலந்துட்டு ஏதாவது ஒரு இலை, அதாவது மாவிலை, வெற்றிலை, துளசி இலை, இது ஏதாவது ஒன்று பயன்படுத்தி இந்த தண்ணியை, அதாவது இந்த லெமன் தண்ணியை மட்டும் நீங்கள் வீட்டில் எல்லா மூலை முடுக்குகள்லையும் தெளித்து விடுங்க. அதாவது அது கூட தண்ணீர் சேர்த்தாதீங்க, வெறும் எலுமிச்சை சாறை மட்டும் நீங்கள் எல்லா மூளை பகுதியிலையும் வந்து தெளித்து விடுங்க. நடு வீட்டில் தெளிக்கணுன்ட்டு கூட கிடையாது, எல்லா ரூமோட கார்னர் சைட்லேயும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. இதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனையை வந்து நீங்கும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும், ஏதாவது ஒரு வகையிலிருந்து உங்களுக்கு பண வரவு அதிகரிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு கை மேல் பலன் கொடுத்த பரிகாரம் இது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வெறும் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் பச்சை கலர் பேனாவையும் வச்சுமே இதை நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன அந்த சோடசக்கலை நேரத்தில் பண்ணுங்கள். இல்லைன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடியாவது இது எப்படியாவது பீரோவில் வந்து வச்சுடுங்க. நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு இதையே ஏழு நாள் கழித்து தெளிச்சு விடுங்க. அற்புதமான பணவரவு ஏற்படுறத நீங்கள் கண் கூட வந்து பார்ப்பீங்க. மற்றவங்களுக்கும் வந்துட்டு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.